தொழிற்சங்கங்கள்.
இந்த போராட்டமானது எங்களுடைய அனைத்து தொழிற்சங்கங்களையும் உள்ளடக்கிய போராட்டம். பெட்ரோல் விலையும் கூடி போச்சு.
தொழிற்சங்கங்கள்.
இந்த போராட்டமானது எங்களுடைய அனைத்து தொழிற்சங்கங்களையும் உள்ளடக்கிய போராட்டம். எனவே இந்த போராட்டமானது எங்களுக்கு வெற்றியை தர வேண்டும் என்று இந்த வேளையிலே நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். சம்பள போராட்டம் வெல்க! சம்பள போராட்டம் வெல்க! அரச வங்கிகளின் கூட்டு உடன்படிக்கை கத்தரிப்புக்கு எதிரான தொழிற்சங்க கூட்டமைப்பு வெல்க! சம்பள போராட்டம் வெல்க!
அரச வங்கிகளின் கூட்டு உடன்படிக்கை
கத்தரிப்புக்கு எதிரான தொழிற்சங்க கூட்டமைப்பு வெல்க!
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 இலங்கை வங்கி ஊழியர் சங்கம் இலங்கை வங்கி ஊழியர் சங்கம் இலங்கை வங்கி ஊழியர் சங்கம்
வெல்க! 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 அனைத்து வங்கி ஊழியர் சங்கமும்
அனைத்து வங்கி ஊழியர் சங்கமும் அனைத்து வங்கி ஊழியர் சங்கமும் அனைத்து வங்கி ஊழியர் சங்கமும்
வெல்க! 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 ஊழியர்களின் சக்தி இது.
யாருடைய சக்தி இது? எதற்கான எதிர்ப்பு இது? ஊழியர்களின் எதிர்ப்பு இது. லாபங்கள் மில்லியன்கள் மில்லியன் லாப பங்குகளை வரண்டி எடுத்து அரசாங்கத்திற்கு லாபம் தரும்
சம்பளத்தை காத்து தரும்
உடன்படிக்கை அனுமதி தாரும். உழைப்புக்கு ஊதியம் தாரும். லாபம் தரும் ஊதியம் தாரும். டபுள் கேம் ஆட வேண்டாம். 3 ஆண்டுகளுக்கு பொருத்தமான வாழ்க்கை சுமையை பொறுத்துக் கொள்ள பொஸ்னார் இணக்கம் சொன்ன உடன்படிக்கை போனால் பின்னு பெட்ரோல் விலையும் கூடி போச்சு, ரூபாய் குறைஞ்சு போச்சு,
சம்பளமும் குறைஞ்சு போச்சு.
பொஸ்னார் இணங்கியாச்சு, அமைச்சரும் அதை வெட்டியாச்சு. வாழ்க்கை சுமை மேலே மேலே,
வாழ்க்கை தரமோ கீழே கீழே.
வரி சுமையோ ரொம்ப இப்போ. நிறுத்துகின்ற விளையாட்டை பார்க்கலாம் ரிட்டர்ன் விளையாட்டை. உயிர் வாழ ஏற்ற சலரி மினிஸ்ட்ரிக்கு கொடுத்தாச்சு, மினிஸ்ட்ரிக்கு வெட்கமாய் போச்சு. மினிஸ்டர் தானே வெட்கம் தானே மினிஸ்ட்ரி இப்போ. கண் ஆயுத செயலர் மெயின் பிக்சரோ ஒன்றே பேங்க் எல்லாம் குளோஸ் தான். பேங்க் எல்லாம் குளோஸ் தான். யாருடைய சக்தி இது? யாருடைய சக்தி இது?
ஊழியர்களின் சக்தி இது.
எதற்கான எதிர்ப்பு இது?
சங்கத்தின் எதிர்ப்பு இது.
ஊழியர்களின் எதிர்ப்பு இது. யாருங்கள் மில்லியன் பில்லியன் இலாப பங்குகளை கரட்டி எடுத்து அரசாங்கத்துக்கு லாபம் தரும்,
சம்பள துண்டை காத்து தரும்,
உடன்படிக்கைக்கு அனுமதி தாரும், உழைப்புக்கு ஊதியம் தாரும், லாபம் தரும் எமது ஊதியம்.
பணிப்பாளர் சபைகள் பரிந்துரைத்த அரச வங்கிகளின் சம்பள அதிகரிப்பை உடனே பெற்றுத்தரவும், அதே போல அரச வங்கி ஊழியர்களுக்கு வரிச்சுமைகளை ஏற்றி சம்பளம் என்று உடன் பெற்றுத் தருக அப்படின்னு சொல்லியும், அரச வங்கிகளின் கூட்டுடன்படிக்கை கத்தரிப்பை உடனே சரி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியும் பல கொள்கைகளை வைத்து இன்று யாழ்ப்பாணத்தினுடைய பிரதான பிஓசி வங்கியினுடைய இடத்துல வந்து
நிறுத்துகின்ற விளையாட்டை பார்க்கலாம். ஊழியர் சங்கம், இலங்கை வங்கி ஊழியர் சங்கம் 2024 ஜூலை மாதம் 3, 4ஆம் தேதி தினங்களில் நாடு பூராவும் பிரதான நகரங்களில் நண்பகல் உணவு இடைவேளையின் போதான கவனஈர்ப்பு போராட்டம்.